வந்தாரை வரவிட வரவேற்று வாழ வைக்கும் அன்னத்தமிழ் நாட்டின் அறிவுகளில் ஒன்றான குறிஞ்சி நாட்டின் கொற்றன்பட்ட குலக்கொடியே, என் பெயர் கந்தவிடன், தாய் பெயர் மீனாட்சி விடவச்சி, தந்தையை சொக்கேச விடன்.
ஆஹா,
நான் இன்று காலையில் எழுந்து காலை கடன்களை முடித்துக் கொண்டு தாய் தந்திரம் ஆசி பெற்று வந்தேன் வேட்டைக்கு. கண்டேன் ஒரு மானை கொண்டேன் அதுவது காதல் ஆசையால் மானை பின்தொடர்ந்தேன். மானோ வெறுண்டதலை பிடித்து மானோடு நான்கோடு நானோடு மானோடு மானோடு நானோடு இப்படியாக இங்கு வந்த மான் தங்களுடைய தெரிவனத்துக்குள்ளே நுழைந்து விட்டது.
சரி
ஆனால் தங்கள் காவலர்களோ மான் குட்டியை மட்டும் உள்ளே விட்டுவிட்டு என்னை மட்டும் தடுத்து விட்டார்கள். காரணம் கேட்டேன். இடத்திற்கு தலைவியான தங்கள் இடத்திலே அனுமதி கேட்க வேண்டும் என்று கேட்டார்கள். இடத்திற்கு தலைவி அப்படிங்கிற முறையில அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் நேசத்தோடும் கேட்டுக்கொள்ளுகிறேன். ஆக இங்கு வந்திருக்கூடிய மானுடைய பெருமைகளை கூறுகிறேன், சற்று கவனமாக கேளுங்கள்.
சொல்லுங்க.
குறிஞ்சி மலை காட்டுக்குள்ளே வந்து மறைஞ்சமான இளமையான அழகு மானமா,
குறிஞ்சிமலை காட்டுக்குள்ளே வந்து மறைந்தமான இளமையான அழகு மானம்மா.
கலைமானம்மா சிலைமானம்மா, இது காதோறும் இசைவாடும் கவிமானம்மா. குறிஞ்சி மலை காட்டுக்குள்ளே வந்து மறைஞ்சமான இளமையான அழகு மானம்மா. மலையோரோ சிலையான மாயனேனமா, என்ன மனசுக்குள்ளே மறைச்சு வச்ச பாசம் தானம்மா.
மனசுக்குள்ளே மறைச்சு வச்ச பாசம் தானம்மா.
மலையோரோ சிலையான மாயமேனமா, என்ன மனசுக்குள்ளே மறைச்சு வச்ச பாசம் தானம்மா. கலையழகோ தவழு தண்ணி புதுமை மானம்மா,
கடையழகும் தவழும் இந்த புதுமை மானம்மா.
கலையழகோ தவழு தண்ணி புதுமை மானம்மா. இரு கண்ணுக்குள்ளே என்ன வச்ச நேசம் தானம்மா, இரு கண்ணுக்குள்ளே என்ன வச்ச நேசம் தானம்மா. குறிஞ்சிமலை காட்டுக்குள்ளே வந்து மறைஞ்சமான இளமையான அழகு மானமா,
வந்து மறைந்த மான இளமையான அழகு மானம்மா. மறைந்த மான இளமையான அழகு மானம்மா.
வள்ளிமானு வந்ததெல்லாம் உண்மைதானமா, இதை வெள்ளி மலை காடு கொண்டு போவேன் நானம்மா.
இதை வெள்ளி மலை காடு கொண்டு போவேன் நானம்மா.
வள்ளிமானு வந்ததெல்லாம் உண்மைதானமா, இதை வெள்ளி மலை காடு கொண்டு போவேன் நானம்மா. நல்லபடி உள்ள வந்து காட்ட பாரம்மா,
நல்லபடி உள்ள வந்து காட்ட பாரம்மா.
நல்லபடி உள்ள வந்து காட்ட பாரம்மா. இதுக்கு நாலு வகை மாலை ஒண்ணு சூடத்தானம்மா, இதுக்கு நாலு வகை மாலை ஒண்ணு சூடத்தானம்மா. குறிஞ்சிமலை காட்டுக்குள்ளே வந்து மறைஞ்சமான இளமையான அழகுமானமாம் கலைமானம்மாம் சிலைமானம்மாம் இது காதோறும் இசைவாடு கவிமானம்மா. ஆக இப்படியெல்லாம் அழகு வந்து இந்த மாதிரி மறைத்து வைத்து இல்லை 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 என்று சொல்லாமல் இருக்கிறது தருகிறேன் என்று சொல்லி தங்களுக்கும் தங்களுடைய பெற்றோர்களுக்கும் தங்கள் நாட்டை சார்ந்த மக்களுக்கும் பெருமை தேடி தருவீர்கள் என்கிற நம்பிக்கையோடு வெகு நேரமாக சிலையாக நின்று கொண்டிருக்கிறேன். எடுத்து கூறுங்கள் வரலாம்.
விசாரணை ஆரம்பிக்கலாமா? இங்க வாங்க. உங்க பேரு என்ன?
அது ஹலோ, என் பேரா? என் பேரு கந்த வேடனுங்க.
என்ன உங்க பேரே இவ்வளவு நேரம் யோசிக்கிறீரு என்ன?
கந்த வேடன்.
தந்தை பெயர்,
ஆமா, என் பேர் கந்தவேடன், தாய் பேர் மீனாட்சி, தந்தை சொக்கேசவேடன்.
நாடு எது?
நாடு இந்த நாட்டுல தான் இருக்கிறப்போ வெள்ளிமலையில தங்களுடைய வனத்துக்குள்ள வெள்ளிமலை சாரல்ல.
மானை எங்க பாத்தீங்க? மான் எங்க வந்துச்சு? வனம். அப்படியா? கையில என்ன வச்சிருக்கீங்க?
ஆமா, கையில சிலிமுகம் சொல்லக்கூடிய கணை வைத்திருக்கேன்.
அது எதுக்கு பயன்படுது வேடுவரே?
இது எதுக்கு பயன்படுது அப்படின்னா, நான் மனசார எதை நினைச்சு அப்படி மனசுல நினைச்சு அப்படி இழுத்தா போதும், அது அப்படியே தர தரன்னு என் பக்கத்துல இழுத்து வந்து சேர்த்துரும்.
ஆ சரி. ஆ அப்ப அதை வச்சே மானை பிடிச்சிருக்கலாமே, ஏன் பிடிக்கல?
அட, இது நல்ல யோசனையா தான் இருக்கு. ஆனா நான் அப்படிதான் முயற்சி பண்ணலாம்னு பார்த்தேன்.
என்ன நல்ல வேடுவர்.
ஆனா என் அழகானவான இப்படி மயக்க வச்சு இப்படி எனக்கு மனசே இல்லம்மா.
ஆ சம்பளம் எவ்வளோ? இன்னும் இந்த நடிப்பு நடிக்கிறீங்க என்ன?
யாருக்கு நடிக்கிறேனா?
இங்க வாங்க.
என் மனசுல உள்ள சந்தோஷத்தை சொல்லிட்டு இருக்கமா, நான் நடிக்கிற மாதிரியா தெரியுது?
வேடுவர் உங்களுக்கு இப்படி வச்சு பிடிக்கலான்னு மான தெரியாதா? அப்புறம் நீங்களாம் என்ன வேடுவர்? உங்களுக்கு எதுக்கு வேடுவர்னு பேரு?
அம்மா, அதுதானே சொல்றேன்.
கையில ஒரு சிலிமுகம். என்ன சொல்றீரு?
இப்படி அழகான மான இப்படி மயக்க வச்சு பிடிக்கிற அவசியம் எனக்கு கிடையாது.
அப்புறம் மாடு எப்படி பிடிக்க போறீங்க? எப்படி பிடிக்கிறதா உத்தேசம்?
கையால கையால பிடிக்கணுங்கிற உத்தேசம்.
பார்க்க புத்திசாலி மாதிரி இருக்கிற, பார்க்க மட்டும் தான் அப்படி இருக்கிறா?
ஆஹா, ஏன் இத பார்த்தா எப்படி தெரியுது? பாக்குறதுக்கு தெரியுதுல்ல,
பார்க்க படிச்சவங்க இருக்கு. இந்த கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
நிற்காதற்கு தகன்னு சொல்லியிருக்காங்க.
எதுக்காக சொன்னாங்க? துணைக்காலே இல்லாத திருக்குறள் எழுதினாரு. என்ன காரணம் அப்படின்னா, கல்வின்னு ஒரு அறிவு இருந்துச்சு அப்படின்னா யாருக்குமே யாரோட துணையும் தேவையில்லை.
என்ன காரணம்? உண்மைதான்,
அதனாலதான் வந்து துணைக்காலே இல்லாம அன்று திருக்குறள் திருவள்ளுவர் வந்து திருக்குறள் எழுதினாரு.
கற்றவருக்கு சென்ற இடம் சிறப்புன்னு சொல்லியிருக்காங்கல்ல.
சிறப்புன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா.
இப்ப படிச்ச ஒரு மாதிரி இருக்கீரு, மாடு எப்படி கையில பிடிக்க முடியும்? மனித விட வேகமான மாடு இல்லையா? மாடு ஒரு வேகத்துக்கு எப்படி பிடிக்க முடியும்? பேச பேசுறீரே, போங்க. ஆமா, ஆளு மண்டையும்.
எது என் மண்டைக்கு நம்ம அழகா தான் இருக்குது.
அந்த பக்கம் போ, அந்த பக்கம் போங்க, அந்த வெளுத்து போடுவேன், அந்த பக்கம் போங்க.
ஏமா ஏன் கோவப்படுறீங்க?
அந்த பக்கம் போய் என்னென்ன பாறை எடுக்கிற மாதிரி எடுக்கிறீங்க? எதுக்கு கோவப்படுறீங்க?
இல்ல, நீங்க கேக்குறதே ஒரு ஆசிரியர் ஒரு மாணவனை எழுந்து நிக்க வச்சு ஏடா அவன் பேர் என்ன அப்படின்னு கேக்குற மாதிரி தானே இருக்கு.
உங்களுக்கு என்ன வேணும்? பிஸ்கெட் வேணுமான்ற மாதிரி. என்னது?
இல்ல, ஒரு வகுப்பறையில ஒரு ஆசிரியர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, புதிதா ஒரு மாணவன் சேர்த்து காமிச்சுக்கல, எழுதி தம்பி உன் பேர் என்ன, எங்க இருந்து வர்ற, உங்க அப்பா அம்மா பேர் என்ன அப்படின்னு கேட்பா இல்ல?
சரி. ம் ம்
அது போல இருக்குது. ஏன்னா பெண் என்னைக்குமே பெண்ணா தான் இருக்கணும், அது பேக்கோலமா மாறக்கூடாது.
ஏன் இப்ப நான் இங்க பாருங்க, இப்ப நான் என்ன பெண் மாதிரி நடந்துக்கல, எதுக்கு இந்த வார்த்தையை சொல்றீங்க?
இல்லைங்க, கோவப்படக்கூடாதுன்னு சொல்றேன்.
இங்க பாருங்க, நீங்க தேடி வந்தது உண்மையா இருந்துச்சுன்னா உங்கள்கிட்ட கோவப்படாம வாங்க வேடுவரே சாப்பிடுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பேன்.
கோவப்படக்கூடாதுன்னு சொல்றேன். சரி சரி,
நீங்க கேட்டு வந்ததே போய் மானை தேடி வந்திருக்கீங்க. உங்க பார்வையே சரியில்லை, திருட்டு பார்வையா இருக்கு.
ஏன் ஏன் பார்வை பார்த்தா திருட்டு மாதிரி சொல்றீங்க?
ஆமா அப்படிதான் இருக்கு. உங்க பார்வை சரியா இருக்கு.
எவ்வளவு அன்பா பாக்குறேன்.
இங்க பாருங்க. சரி, மானை எப்படி பிடிக்க போறீங்கன்னா கையில பிடிக்க போறீங்க. இதுக்கு முன்னாடி இந்த மானை சொல்றீங்களா?
ஆமா, இதற்கு முன்பதாக ஒரு மான்குட்டி பரிசா கொடுத்திருக்காங்க, பரிசா கொடுத்திருக்காங்க.
பரிசா கொடுத்தாங்க. என்ன நீர் பன்னீர் உங்களுக்கு பரிசு?
என்ன ஏதோ அவங்களுக்கு ஏதோ மனசுக்கு பிடிச்சிருக்குது, மனசு மகிழ்ந்து பாராட்டி ஏதோ ஒரு மான்குட்டியை கொடுத்துருக்காங்க. அது உமக்கு பொறுக்கலையாமா?
மனசுக்கு இருக்கட்டும், அந்த மானை வச்சு சந்தோஷமா இருக்க வேண்டியதா. இன்னொரு மானை இருக்கு, பேராசை.
அதாவது அந்த மான்குட்டி என்ன பண்ணுதுன்னா தனியா இருக்குன்னு வேதனைப்படுது. எங்க ஏங்க நான் ஒரு ஆளா இருந்து ரொம்ப சிரமப்படுறேன், துணைக்கு ஒரு ஆள் இருந்தா நான் சிரமம் இல்லாம இருப்பேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னுச்சு.
உங்கள்கிட்ட வந்து சொன்னு சாக்கு, உங்கள்கிட்ட மானு சொன்னுச்சு.
என் கண்ணால அது கண்ணால என்ன சொன்னுச்சு?
பேசுற கொஞ்சமாச்சும் உண்மையை பேச மாட்டீங்களா காலகத்தால?
ஏங்க ஒரு விஷயம் நான் சொல்றேன், எடுத்துக்காட்டுக்கு இந்த காதல் பண்ணுவாங்க பார்த்தீங்களா?
ஆ
காதல் பண்ணக்கூடிய தம்பதிகளுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா,
அப்படின்னா என்னது காதல்?
காதல்னா அன்புங்க. யார் பச்சை புள்ள? யாரு யாரு யாரு?
நான் தான்.
நீங்களா?
ஆமா, பச்சை மண்ணையா?
பகவானே. அதாவது காதல் பண்ணக்கூடிய ஒரு காதல் என்ன அன்பு தானே. அது அன்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஒரு கூட்டத்தை ஒரு விசேஷத்துல இருக்குன்னு வச்சுக்கல, ஒரு கல்யாணம் காதுக்கு போறாங்கன்னு வச்சுக்கல, அங்க இருக்கக்கூடிய ஒரு ஆண் மகன் ஒரு பெண் மகளை பார்த்து வசியப்படுகிறான் என்றால் உடனே போய் பேச முடியுமா?
சரி. ம், அது எப்படி?
முடியாது. ஏன்னா அவன் பெண்ணோட சொந்த பந்தம் இருப்பாங்க, ஆண் மகனோட சொந்த பந்தம் இருப்பாங்க. அப்ப எப்படி தெரியுமா பேசிக்குவாங்க?
அருவாள் எடுத்து வாயிலே வெட்டுவாங்க, அதெல்லாம் இருக்குல்ல.
அது மட்டும் நிறைய இடத்துல விழுந்திருக்கு பல பேருக்கு.
ஆமா சரி.
ஆனா அவங்க எப்படி தெரியுமா பேசிக்குவாங்க? கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் காதல் என்று அர்த்தம்.
ஐயப்பா, ரவி ரவி அவர் பேர் என்ன?
என்னங்க அப்படித்தானே பேசிக்குவாங்க.
ஆ, அவர் மாதிரி எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சு பாட்டு.
அந்த கண்ணால பேசிக்கொள்வது போல என்மான் என்னை பார்த்து கண்ணால பேசிக்கொண்டது.
சரி. ம், கண்ணால பேசுச்சு, Eye contact. சரி, எங்க அண்ணன் கிட்ட ஏதோ ஆங்கில வார்த்தையில பேசுனீரு, என்ன
அண்ணன் கிட்ட ஆங்கில வார்த்தையா?
ஆங்கில வார்த்தை பேசலாமா வேடுவரு? இங்க வாங்க. ஆ
இப்போ ஒரு வள்ளி வந்து ஆங்கில வார்த்தை பேசலாமா?
நான் என்ன பேசினேன்?
இப்பதான் பேசுறீங்களே.
அதெல்லாம் கிடையாது. நீங்க சொன்னீங்களே, உங்களை கூட சொல்றதுக்காக நான் கேட்டேன்.
என்ன ஆங்கில வார்த்தை பேசுனேன்?
என்ன பேசுனீங்க?
என்ன பேசுனேன்?
என்னமோ பேசினாரு, கரெக்ட்னு சொன்னாரா என்னமோ சொன்னாரு. இருக்கட்டும், இங்க வாங்க. அப்படிதான் கேட்பேன்.
இல்ல என்னம்மா ஆங்கிலத்துல பேசுனேன் சொல்லுங்களே, சொல்லுங்க.
ஆங்கிலத்துல எப்படி வேடுவர் பேசலாம்? ஆ இங்க பாருங்க, ஏதோ பேசுனீங்க எங்க அண்ணன்ட்ட, அந்த வார்த்தை எனக்கு மறந்து போச்சு.
சரி.
இருக்கட்டும். மானை வந்து பிடிக்கிறதுக்கே இந்த நேரத்துல வந்திருக்கீரு, கொஞ்சம் வெளிச்சமா இருக்குமா?
ஆமா, மனசுல நம்பிக்கை இருக்குதுங்க. ஏதா ஒரு செயலை செய்யறோம், ஒரு தொழில் பண்றோம் அப்படின்னா நம்பிக்கை வேணும்.
ஆ
நம்ம மீது முதல்ல நம்பிக்கை வேணும். இப்ப நீங்க காவல்ல வந்திருக்கீங்க அப்படின்னா உங்களை பெற்றோர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னா உங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.
நிச்சயமா வேணும். ம்,
வரக்கூடிய பறவை நம்ம எப்படியாவது விரட்டிடுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்க மேல இருக்கு.
ஏ
பெற்றோர்கள் உங்க மேல நம்பிக்கை வச்சிருக்காங்க. அதனால உங்களை தனியா காட்டு காணிச்சிருக்காங்க அண்ணன் கூட, தோழி கூட. சரிங்களா? அது போல இந்த மான்குட்டிய நான் பிடிப்பதற்காக எனக்கு என் மேல நம்பிக்கை இருக்கிறது.
மானை கையில பிடிப்போன்ற நம்பிக்கை இருக்கு.
கையால பிடிப்ப நம்பிக்கை இருக்குது.
நல்ல விஷயம்.
ஆ, மான் வரலையா?
மான் இங்க வரல. ம்,
வந்திருக்குமா?
காவல் பார்த்துட்டு நானு மான் இங்க வந்திருக்குன்னா என்ன அர்த்தம்?
இந்த இங்க பாரு, இல்ல
எங்க அண்ணன் காவலை மீறி, என் தோழி காவலை மீறி, என் காவலை மீறி உங்க மான் எப்படி உள்ள இருக்குன்னு நீங்க சொல்லுவீங்க?
இந்த மான்குட்டி பிடிக்கிறதுக்கு நான் எத்தனை மலையை எத்தனை கடலை தாண்டி வந்திருக்கேன் தெரியுமாமா?
மான் எத்தனை வகைப்படும் வேடுவாரு?
மானு முப்பத்தி ரெண்டு வகை.
முப்பத்தி ரெண்டு வகைப்படும். முப்பத்தி ரெண்டு வகைப்பட்ட மான்ல உங்க மானுக்கு என்ன சிறப்பு இருக்கு?
உண்மைதான். ஏன் மானுக்கு சிறப்பான மான் ஒரு புள்ளி உள்ள மான், ஒரு புள்ளி உள்ள மான்.
ஒரே ஒரு புள்ளி தான் இருக்குமா?
ஆமா, நெத்தி போட்டு மாதிரி ஒரு புள்ளி.
பரவாயில்லையே. ஆ
சிறப்பான மான், அழகான மான், அற்புதமான மான், அறிவுள்ள மான், அன்பான மான்
உங்க மான் நீங்க வரல
வந்திருக்குமா?
வரலங்க.
இங்க பாரு,
காவல் பார்த்துருக்கிறது நானே, எனக்கு தெரியாத மான் வந்துச்சா இல்லையானு.
என் மான் குட்டியின் கால் தடத்தை பாருங்க, எவ்வளவு அழகா பதிஞ்சிருக்குது.
ஏங்க எனக்கு தெரியல, உங்களுக்கு என்ன தெரியுது?
என் பார்வைக்கு தெரிகிறது, கண்ணாடி போல் நன்றாக தெரிகிறது.
எனக்கு தெரியலையே, அது எப்படி உங்களுக்கு தெரியும் எனக்கு தெரியாம இருக்கும்?
ஏங்க எனக்கு தெரியுதுமா, நான் விரட்டி வந்த மான், நான் பிடிக்க வந்த மான். ஆத்தா கொஞ்ச நேரம் தான், ஏன் அதுக்குள்ள பாய்த்தலாம் சொல்லிட்டு போறீங்களே? இந்நேரம் வரையும் படுத்திருந்தீங்களே, கொஞ்ச நேரம் அப்படியே படுத்திருக்க கூடாதா?
இப்படி திரும்பி படுத்திருக்கலாம்ல.
அப்படி திருப்பியாவது படுத்திருக்கலாம்ல.
நான் அங்க போய் படுத்துறாங்க, அந்த இடம் சரியில்லை.
அழகான மான் என் கண்ணுக்கு கண்ணாடி மாதிரி அழகா தெரியும். நான் பார்த்தேன்னு வச்சுக்கல, அதுவும் பார்க்கிறது. நான் தலையசைத்தால் அதுவும் தலையசைத்துக் கொண்டிருக்கு. நான் கண்ணசித்தால் அதுவும் கண்ணசித்துக் கொண்டிருக்கிறது.
நடிப்பு நடிக்கிறாரு. இங்க பாருங்க, வரலன்னு சொன்னா ஓடி போயிருங்க. மான் வரல.
இங்கதாமா இருக்கு.
ஒருவேளை மான் இங்க இருக்குமோ அப்படின்ற சந்தே சந்தேகம்லாம் கிடையாது.
இருக்குமோ இல்ல இருக்கு,
அது எப்படி நீங்க சொல்றீங்க?
இருக்குமா?
என்ன நீங்க சட்டமா சட்டமா வந்திருக்கிறது ஏன் இடத்துக்கு?
சட்டம் இல்ல, சட்டம் கிடையாது. உங்களுடைய இடம் தான்.
நான் சொன்னேன்னா கேட்டுக்கிட்டு வாயை மூடிக்கிட்டு போனோம். அப்புறம் நீ பேசுனீரு இருக்குன்னா என்ன அர்த்தம்?
ஓ, நீங்க சொன்னா கேட்டுக்க வேண்டியதான்.
அதை புடிச்சிருக்கீங்க பாருங்க சிலி முகம், அதை பிடிக்கிறது கை இருக்காது, மணிக்கட்டோட சேர்த்து உடச்சு விடுவேன்.
ஆமா, உடச்சு போடுவீங்க.
இல்லைன்னா போக வேண்டியதானே. ஒரு பொம்பளை பிள்ளை சொல்லுது கேட்டுட்டு போவோம் அப்படின்னு இல்லாம ரெண்டுட்டே இருந்தீங்கன்னா என்ன?
உடச்சு பாருங்க பாப்போம். அம்மா, பொம்பளை பிள்ளைங்க சொல்றத கேட்டுக்கலாம், தவறு கிடையாது. ஆனா கொள்ள பயலு பொம்பளை பிள்ளை சொல்றத கேட்டு கேட்டுதான் வீணா போறாங்க.
சரி,
ஆனா நீங்க கேட்டு நீங்க சொல்றத நான் கேட்கலாம், நீங்க சொல்றத நான் கேட்டுக்கலாம்.
அப்படி அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாது.
ஏன்னா இடத்துடைய தலைவி
யாரு யாரு கெட்டு போனா நீங்க ஒரு இதை சொல்லுங்க.
நடைமுறை வாழ்க்கையில சொல்லிட்டு இருக்கேன்.
நடைமுறை வாழ்க்கையில எப்படி சொல்லுவீங்க? நடந்தது தானே சொல்லணும்.
நடைமுறை வாழ்க்கையில் நடக்கிறதானே சொல்ல முடியும்.
நடைமுறை வாழ்க்கையில யா சரி சொல்லுங்க, என்ன நடந்துச்சு?
இந்த அதாவது ஆரம்பத்தை எடுத்து எடுத்துக்காட்டு சொன்ன பார்த்தீங்களா, காதல் பண்ணக்கூடிய விஷயங்களா, உயிர் நல்லா நல்லா நெருங்கி பழகிட்டு இருப்பாங்க.
ஆ
நீங்க இல்லைன்னா என்னால இருக்கவே முடியாதுங்க. ஒரு நான் கொஞ்ச நேரம் உங்களை
இந்த ராமாயணத்துல வந்து சீதையாகப்பட்டவள் வந்து சரியா இல்லை அப்படின்னா ராமன் வந்து என்ன பண்ணிருப்பான்?
என்ன பண்ணுவார்?
தலை குனிந்து போயிருப்பான்.
சரி
ஏன்னா ராவணனை வச்சு சந்தேகப்பட்டான் இல்லையா? அப்ப தீயில போய் இறங்குன்னு சொல்லும் போது அந்த அம்மாவோட ஒரு முடி கூட கருகல.
சரி, பத்தினி தன்மை இருக்குல்ல,
காரணம் அந்த அம்மாவோட பத்தினி தன்மை இருக்குல்ல. அப்ப அந்த பொம்பளைனால உங்களுக்கு அசிங்கம் வந்திருக்கும்.
வந்திருக்கும்.
வராததுக்கு காரணம் நீங்க கௌரவமா இருக்கீங்கன்னா அது பொம்பளை. அந்த சீதையாகப்பட்டவள் தூய்மையா இருந்தனாலதானே நெஞ்ச நிமித்தி ராமர் சொன்னாரு இருக்குல்ல.
அதுவும் அதுவும் உண்மைதானே. அது போல எதுக்கு
அப்புறம் எப்படி நீங்க பொம்பளை எப்படி நீங்க சொல்லுவீரு? வெளுத்து விடுவேன். அதே மாதிரி இந்த பழமொழி ஒண்ணு, பெண் புத்தி பின் புத்தி.
இங்க என்னது
பெண் புத்தி பின் புத்தினா என்னது? பின்னாடி வரக்கூடியதை முன்னாடியே யோசிச்சு சொல்லுவாளா?
பெண் புத்தி யோசிக்கக்கூடிய தன்மை பெண்களுக்கு உண்டு.
அதனாலதான் இந்த பழமொழி சொன்னாங்க. அது அறிவு கெட்டதனமா பொம்பளைய திட்டுறதுக்காக சொல்றது.
சரி, அருமைதான். ஆனா நீங்க சொன்னா நான் கேட்டுக்குவேன்.
எல்லாத்துக்கும் பழமொழிக்கு பழமொழிக்கு அர்த்தம் தெரியுமா? இந்த சட்டியில இருந்தாதான் அகப்பையில வரும்னு சொல்றாங்கல்ல, அது என்ன?
என்ன பழமொழி? சரி,
சட்டியில இருந்தாதான் அகப்பையில வரும் என்ன?
சட்டியில இருந்தா சோறு பானையில இருக்கும், குழந்தை தங்கும் அப்படிங்கிற ஐதீகம்.
சஷ்டியில் விரதம் இருந்தால் கருப்பையில் குழந்தை வரும் என்பது பழமொழி.
அதான் உண்மை.
இப்ப குழந்தை இல்லாதவங்க சஷ்டியில விரதம் இருந்தோமானால் அவங்களுக்கு வந்து கருப்பையில் குழந்தை வரும் என்பது பழமொழி இருக்குல்லையே.
விரதம் இருக்கணும். ஆமா
சோறு கண்ட இடம் சொர்க்கம்னு சொல்றாங்கல்ல, அந்த பழமொழி எதுக்காக சொன்னாங்க?
ஆமா, அதுக்கு என்ன சோறு?
ஐப்பசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி அன்று சிவபெருமானுக்கு வந்து அன்னாபிஷேகம் பண்ணுவாங்க.
ஆமா,
அந்த அன்னாபிஷேகத்தை பாக்குறவங்க எல்லாருமே சொர்க்கத்துக்கு போவதாக ஐதீகம்.
சொர்க்கத்துக்கு போகிற ஒரு ஐதீகம்.
அதனாலதான் சோறு கண்ட இடம் சொர்க்கம்.
சோறு கொண்ட இடம் சொர்க்கம்னு சொல்லி வச்சாங்க.
பேச விட்டு பேசுங்க. நீங்க தான் தனியா பழமொழி பேசு, நான் பேசும்போது பேசுனேன்னு அர்த்தம்.
என்னம்மா என்ன என்னது
வாயை உடச்சு விடுவேன். பேசுங்க, தனியா பேசுங்க. அப்புறம் நான் சொல்றதை ஒண்ணு சொல்லிட்டு இருக்குது.
இங்க பாருமா, தனியா பேசுறதுக்கு நான் நான் தனியா வந்திருக்கிறேன்.
என்னது என்னது?
இல்ல தனியா பேசுவதற்கு நான் தனியா வந்திருக்கிறேன்.
அப்புறம்
உங்க கூட தான் இருக்கிறேன், உங்ககிட்ட தானே பேசணும்.
அதான் பேசுங்க.
நீ நீங்க பேசணும், நானும் பேசணும்ல.
சரி நீங்க பேசுங்க, பேசுங்க வாங்க.
சரி பேசுவோம், பேசுங்க.
என்ன பேசுங்கன்னு இருக்காரு? அதை தாங்க பேசுங்க.
இந்த சோத்துக்குள்ள முழு பூசணிக்காய் மறைச்சான்னு சொல்லுவாங்கல்ல, அது என்னது வேடுவரு?
பேசிட்டு இருக்கேன். ஆஹா, என்ன இவ்வளவு சோத்துக்குள்ள முழு பூசணி அமுக்குறாங்களா?
அப்ப தெரியுமா சொல்லுங்க.
இல்ல அதுக்குள்ள அமுக்குறாங்களான்னு கேக்குறேன்.
அப்படி கிடையாது. கணவன் மனைவி நடந்து போயிட்டு இருக்கும் போது பூசணிக்காவை பாக்குறாங்க மனைவி.
சரி.
அப்படி பார்க்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா அந்த அம்மா சொல்லுது, என்னங்க அதை வந்து பறிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லுது.
ஆ
இல்லம்மா யாராச்சும் தோட்டக்காரர் பார்த்தா பிரச்சனை ஆயிரும், அந்த பூசணிக்காய் நமக்கு வேணாம் அப்படின்னு சொல்ற.
ஆமா ஆமா
இல்லைங்க யாரும் பார்க்க மாட்டாங்க பறிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்ல அவங்க கணவன் என்ன பண்றாரு அப்படின்னா அந்த பூசணிக்காவை பறி பறிச்சுட்டு வந்துடுறாரு.
சரி. சரி.
அப்படி பறிச்சுட்டு வந்தோன்னா அவர் மனசு வந்து ஒரு மாதிரி இருக்கு. அதை பார்த்துட்டாரு ஒருத்தர்.
ஆஹா
அப்படி பார்த்துட்டாரு போது இதை என்ன பண்ணலாம் எப்படி மறைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆளுகிட்ட வந்து ஆலோசனை கேட்கிறாரு.
ஆ சரி.
இப்ப அந்த பூசணிக்காவை எப்படி மறைக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் என்ன ஆலோசனை சொல்றாரு அப்படின்னா, ஏப்பா நீங்க என்ன பண்றீங்க, ஊருக்கே கூப்பிட்டு விருந்து போட்டுருங்க,
ஆ என்ன சொல்றாரு? ஆ சரி, ஊரு கேட்க.
ஊருக்கே வந்து கூப்பிட்டு விருந்து போட்டுருங்க அப்படின்னு சொல்லி அந்த பூசணிக்காவை அறுத்து விருந்து போட்டாங்க.
சரி. ஆ சரி.
அப்ப சாப்பாடு எல்லாருக்கும் போடுறாங்க. ஊருக்கே தெரிஞ்சிருச்சு இவர் தான் பூசணிக்காய் திருட்டு திருட்டு பையன், களவாணி பையன், அயோக்கிய பையன்.
ஏன் யாருமா சொல்றீங்க?
அந்த கதையில என்ன நீங்க என்னமோ இவரை சொல்ற மாதிரி சொல்றாரு.
நல்லா சொல்றீங்களே கதை. இல்ல கை இந்த பக்கம் நீளுதே.
எனக்கு ஜாடியே பேச தெரியாது, ஜாடியே பேச தெரியாது.
என்னது உங்களுக்கு பேச தெரியாதா?
ஆமா, ஏன் கதையை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
பகவானே சிறப்பு.
அப்ப என்ன பண்றாரு அப்படின்னா எல்லாருக்கும் இந்த ஊர்ல இருக்க எல்லாருக்குமே வந்து சாப்பாடு போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அந்த பூசணிக்காய் வெட்டி போட்டோம்னா வந்து சொல்றாங்க, எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டு சொல்றாங்க, ஏய்யா இவ்வளவு நல்ல மனுஷனா இருக்காரு, இவரா அந்த ஒரு பூசணிக்காவை திருட போறாரு அப்படின்னு சொன்னனாலதான் பூசணிக்காய்க்குள்ள சோத்த மறைச்ச சோத்துக்குள்ள பூசணிக்காய் மறைச்சன்ற பழமொழி வந்துச்சு.
என்னங்க? ஆமா, அது உண்மைதான். சிறப்பான விஷயம், அழகா பேசுறீங்க.
சரி, உண்மை என்ன உண்மைதான்?
அத விஷயம் அதானே.
என்ன உண்மைதான் சொல்றேனே, இது உண்மைதான்.
எதுக்குமா
மாடு வரல போங்க,
இல்ல அது மட்டும் கிடையாது, மாடு இங்கதான் இருக்கு.
வந்து காலங்காலத்துல ஒரு உயிரை வாங்குறது. இப்ப நீங்க போவீரான வேடுவரே, ஜாதி அபிமானம் இருந்த சன்னியாசிக்கு உண்டு.
இங்க பாருங்க, இடத்துக்கு தலைவி, இடத்தினுடைய தலைவி, ஒரு பொறுப்புல இருக்கக்கூடிய நீங்க கோபப்படக்கூடாது.
ம் சரி,
கோபம் வரலாம்.
இங்க பாருங்க, நல்லவங்க கிட்ட கோவமே நான் படமாட்டேன். இந்த நான்
இப்ப என்ன பார்த்தா கெடு, என்ன பார்த்தா கெட்ட மாதிரி தெரியுதாமா? இங்க பாருங்க, என் உள்ளம் எப்படி இருக்கிறதோ அதுக்குள்ள என் முகத்துல இருக்கும்.
அப்படியா?
ஆமா, உள்ளத்துல என்ன இருக்கோ அதான் பேச்சுல வரும். நான் ரொம்ப குழந்தைத்தனமானவன்.
ஆ அப்பதான் பொய் சொல்றீங்க, அதனாலதான் பொய் சொல்றீங்க.
பொய்யா?
மாடு வந்துச்சுன்ற பொய், வாயில போய்.
நீங்களும் பொய், நீங்களும் பொய் சொல்றீங்கல்ல. வந்த மானமா நீங்களும் என்ன?
இங்க பாருங்க, நான் எதுக்கு பொய் சொல்ல போறேன்? எனக்கு மாடு வேணும்னு கேட்டா எங்க அண்ணனுக்கு ஏழு பேர் இருக்காங்க, புடிச்சிட்டு வந்து மாடை கொடுக்க போறாங்க.
ஓஹோ, அதுவும் சிறப்பு.
உங்க மாடை மறைச்சு வச்சுட்டு இல்லன்னு சொல்ற அவசியம் அந்த வள்ளிக்கு கிடையாது. அதை புரிஞ்சுக்கணும்.
ஓஹோ,
வெளுத்து போடுவேன்.
என்ன கை ரொம்ப நீளுதே,
விடிஞ்சா விடியட்டும், உங்களுக்கு என்னப்ப
கை ரொம்ப நீளுது, என்ன விஷயம்?
கேட்ட சொன்ன போங்க.
இது இது இதே மாதிரி எத்தனை
நம்ம இனத்தவர் தான் ஒரு பொம்பளை பிள்ளை சொல்லுதே, கேட்டுட்டு போவோம் இல்லாம விட்டுட்டே இருந்தீங்கன்னா என்ன?
கேட்டுட்டு போலாங்கிற நினைப்புல தான் இருக்கேன். ஆனா நீங்க பொய்யில சொல்றீங்க.
கூட்டத்திலே ஆதி முதல் அந்த வர கதையை கேட்கல.
இனிமே பார்க்க போவியா? ஓஹோ
ஜாதிசனோ கூட்டத்திலே இப்படி பார்க்கல, ஆதி முதல் அந்த வர கதையை கேட்கல. வரட்டு வம்பு இழுக்காதீங்க, உங்க முரட்டுத்தனம் படிக்காதுங்க.
ஓஹோ, இல்ல அதையும் பார்க்க தானே போறோம்.
சும்மா வரட்டு வம்பு
வரட்டு வம்பு இழுக்காதீங்க, உங்க போட்டுதான் பறிக்காதீங்க.
ஓஹோ,
ஜாதிசனோ கூட்டத்திலே இப்படி பார்க்கல, ஆதி முதல் அந்த வர கதையை
இனிமே பார்த்துதான் ஆகணும்.
போயா போயா போடுவேன்.
ஓஹோ,
தும்ப விட்டு வாய் பிடிக்க துடிக்கிறாருங்க, நம்ம வச்சு கழுத்தறுக்க நினைக்கிறாருங்க.
ஆமா, கிடையாது.
விட்டு வாழ் பிடிக்க துடிக்கிறாருங்க,
ஓஹோ,
நம்ம வச்சு
நினைக்கிறாருங்க.
இல்ல,
நினப்பு தானே பொழப்ப கெடுக்குது. இவரு நினைச்சதுக்கு மாறா நடக்குது.
ஆமாமா. ஓஹோ
இவரு நினப்பு தானே பொழப்ப கெடுக்குது. இவரு நினைச்சதுக்கு மாறா நடக்குது. மானு மானு இன்னு மல்லா கத்தா படுத்திருந்தா, மானு மானு இன்னு மல்லா கத்தா படுத்திருந்தா, மானு மிதிச்சிருக்கும் மத்ததெல்லாம் தெரிச்சிருக்கும்.
ஓஹோ ஓஹோவா? ஆ, மத்ததா?
எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம். எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம்.
ஓஹோ, ஓட்டமாக ஓடி வந்து என்னாச்சு
ஓட்டமாக ஓடி வந்த என்னாச்சு?
என்னாச்சு?
மானை பிடிக்க முடியாம, மானை பிடிக்க முடியாம வந்து
பிடி என்னாச்சு?
போப்பா முத. மீச மட்டும் மீச மட்டும் மீச மட்டும் மீச மட்டும் வச்சிருந்தா என்னாச்சு?
எது? ஐயா ஐயா, இரு இரு, சத்த நேரம் இல்ல.
இல்ல நான் அந்த சென்டென்ஸ் முடிக்கவே இல்லையே.
மீச மட்டும் வச்சிருந்தா அப்படின்னாங்களே.
முடிக்கவே இல்லையே. மீச மட்டும் வச்சிருந்தா தானே கேட்டேன். முடிக்கிறதுக்குள்ள ஆர்வ கோளாறு மாதிரி.
இல்ல, மீச மட்டும் வச்சிருந்தா நான் கேள்விக்குறிய போட்டிருக்கிறீங்களே.
மீச மட்டும் வச்சிருந்தா ஆம்பளை ஆகுமா?
இரு, மீச மட்டும் வச்சிருந்தா, இங்க பாருங்க, மீச மட்டும் வச்சிருந்தா ஆம்பளை ஆகுமா அப்படின்னு கேட்டிருந்தா யார் வருத்தப்படணும் தெரியுமா?
ஆம்பளையா? ஆம்பளையா? ஆ
என்னை காதல் செய்து திருமணம் பண்ணக்கூடிய என் மனைவி வருத்தப்படணும்.
அப்படி கிடையாது.
என்ன காரணம் அப்படின்னா,
கேட்கலாம், இவெல்லாம் ஆம்பளையா? மீச வச்சு ஆம்பளை மாதிரி இருந்தா மானை பிடிக்க துப்பு இல்ல, வகை இல்ல, வக்கு இல்ல, வான் பிடிக்க பின்னாடி தெரியுதா வாய் பேசுறீங்களா? மீச மட்டும் வச்சிருந்தா ஆம்பளை ஆகுமா?
இல்ல என்னை பேச
ஆசை மட்டும் வச்சிருந்தா சதைக்கலாகுமா? மீச மட்டும்
மீச மட்டும் வச்சிருந்தா ஆம்பளையாகுமா?
ஓஹோ
ஆசை மட்டும் வச்சிருந்தா எதுக்கலாகுமா?
பார்க்கலாம், முடியுமா?
மானை பிடிக்க உமக்கு முடியுமா? இத புடிச்சு புட்டா அடக்க முடியுமா?
அன்னைக்கு காட்டுறேன்.
பாப்போம், ஆடை பிடிக்கும், இத புடிச்சு புட்டா அடக்க முடியுமா?
முடியுமா?
ஓஹோ,
மானு மானு இன்னு மல்லா கெத்தா படுத்திருந்தா, மானு மானு மிதிச்சிருக்கும், மத்ததெல்லாம் தெரிச்சிருக்கும்.
நல்லா படுத்திருந்தா
எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம். எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம். ஓட்டமாக ஓடி வந்த என்னாச்சு?
என்னாச்சு?
ஓட்டமாக ஓடி வந்த என்னாச்சு?
என்னாச்சு?
மான பிடிக்க முடியா,
நின்னாச்சு?
மான பிடிக்க முடியாம வந்து நின்னாச்சு. கீத்தம் கீத்தம் இங்க பாருங்க மாமா, நீங்க வரல, ஓடி போயிருங்க.
ஓடி போறதுக்கெல்லாம் இல்லைங்க. ஏன்னா மான நீங்க கொடு இருக்குதுங்கிற ஒரு வார்த்தைக்கு சொல்லிட்டீங்கன்னா அனுமதி கொடுத்தா மட்டும் போதும், நான் முடிச்சுக்கேன்.
அப்படியா?
ஏன்னா இடம் வந்து உங்களுடைய இடம், மான் வந்து எனக்கு
சரி இருக்கட்டும். ஆமா, அதனால இந்த இடத்துல தலைவின்ற முறையில ஒருவேளை உங்க மானிங்க இருந்துச்சுன்னா புடிச்சு வைக்கிறேன், வந்து புடிச்சிட்டு போங்க. மானோடு அங்க அடையாளத்தை சொல்லுங்க. வேடுவரே.
அருமையான பேச்சு, சிறப்பான பேச்சு, அருமையான நடிப்பு. இன்னைக்கு தான் உங்களை முதன் முறையா சந்திக்கிறேன். அருமையான ஒரு சந்திப்பு. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கூட்டிய இந்த நாடகத்துடைய அமைப்பாளர் அருமையார் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. இந்த மாதிரி ஆட்கள் சந்திக்கப்படலாம், புது புது விஷயங்களை கத்துக்கணும், இன்னும் நிறைய அதிகமாக பேசணும் அப்படிங்கிற விஷயங்கள் தோன்றுகிறது. இருந்தாலும் கூட இதற்கு பிறகு பேசக்கூடாது. ஏன்னா அடையாளத்தை கேட்டுட்டீங்க அப்படின்னா அடுத்து என்ன பண்ணணுமோ அதை தான் பண்ணி ஆகணும். கேட்ட கேள்விக்குண்டான பதில சொல்லிடலாமா? Hello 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 hello. காயாத கானகத்தே நின்றுள்ளாவோ
காயாத கானகத்தே நின்றுலாவும் நற்காரிகையே.
காயாத கானகத்தே நின்றுள்ளாவும் நற்காரிகையே மேயாதமா
இது மேயாதமா,
இது புல்மேவாதமா. ஆ மேயாதமான் மேயாதமான் புல்மேவாதமான் மேயாதமான்
மேயாதமான் புள்ளி மேவாதமான் மேயாதமான்
மேவும் காணடைந்து நரசந்தனமும் புழுதும் கமலும் களவங்களணிந்து துணங்கி படர்ந்தவள் மேவாதம்மான்.
மேவும் கானகமடைந்து நறு சந்தனமும் முழுகும் கமலும் கடவங்கட நின்று சுகந்த படர்ந்த மேயாதமான்.
மேவும் காணடைந்து நரசந்தனமும் புழுகும் கமலும் களவங்கள் அணிந்து துணங்கி படர்ந்தவள் மேவாதம்மான்.
மேவும் கானகமடைந்து நறு சந்தனமும் புழுகும் கமலும் கடவங்கட நின்று சுகந்த படர்ந்த மேயாதமான்.
காண குறவர் கண்மணி என்ன வளர் காண குயிலின் நிகர் குரலுடையது.
காணக்குறவர் கண்மணி எனவள காணக்குயில் நிகர் குரலுடையது மேயாதம்மான்.
காண குறவர் கண்மணி என்ன வளர் காண குயிலின் நிகர் குரலுடையது மேயாதம்மான்.
காணக்குறவர் கண்மணி எனவள காணக்குயிலின் நிகர் குரலுடையது மேயாதம்மான்.
தேனும் பாகும் தினைமாவும் தின்பதனால் ஒரு உள்ளொரு போதும்.
தேனும் தாகும் திரிமாவும் தின்பதினால் ஒரு உள்ளொரு போதும்.
தேனோ பாகும் தினைமாவும் தின்பதனால் ஒரு உள்ளொரு போதும். மேவாதமா சாயாத
சாயாத கொம்பிரண்டிருந்தாலும்
அதுதான் தலை நிமிர்ந்து பாயாத மான், தலை நிமிர்ந்து பாயாத மான் வர கண்டதுண்டோ வள்ளி வள்ளி உன் பார்வையிலே.
மான்வர கண்டதுண்டோ?
மான் வர கண்டதுண்டோ?
பசுமுள்
புல் போன்ற நல்மேனி, புல் போன்ற நல்மேனி புவி தன்னில் துலங்கிட கலங்கிய மான் வர கண்டதுண்டோ கண்டதுண்டோ கண்டதுண்டோ? உண்டோ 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 உண்டோ?
என்ன உண்டோ உண்டோனா மானோட அடையாளத்தை கேட்டா பெண்ணோட அடையாளத்தை சொல்லிட்டு இருக்கிறேன். என்ன அப்புறம் என்னவா என்ன எதுக்கு தேடி வந்தீங்க?
நான் தேடி வந்தது மான் குட்டி இல்லை, மங்கையை உங்களைத்தான். உங்களை கரம், உங்களை நான் காதல் பண்றேன்.
நான் ஏற்கனவே ஒருத்தர் காதல் பண்றேனே.
என்ன சொல்றீங்க? ஏற்கனவே வந்து காதல் பண்றீங்களா?
ஆமா.
நீங்க காதல் யார வேணாலும் பண்ணிக்கங்க, ஆனா கல்யாணம் மட்டும் என் கூட பண்ணிக்கங்க.
ஆத்தாடி.
உங்களை கரம் பிடிக்காமல் விட மாட்டேன், கரம் பிடித்தால் விட மாட்டேன். ஆகா நம் ஆசை நிறைவேறுமா? கடல் அலையை போல கலைந்து போக நேருமா? என் அன்பே சந்தேகம் கொள்ளலாகுமா? அன்பே என் அன்பே சந்தேகம் கொள்ளலாகுமா? கொடியசைந்தாட பந்தல் ஒன்று வேண்டுமாம். சின்னஞ்சிறிய வண்ண பறவை எண்ணத்தை சொல்லுதம்மா, அது இன்னிசையோடு தன்னை மறந்து சொன்னதை சொல்லுதம்மா. சின்னஞ்சிறிய வண்ண பறவை எண்ணத்தை சொல்லுதம்மா. இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை? இதயத்தில் விழுந்தது திருமண மாலை. உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம். உலகம் நமக்கு இனி ஆனந்த கோலம். இருவர் என்பதே இல்லை, இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை.
இருவர் என்பதே
இல்லை, இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை. இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை? இதயத்தில் விழுந்த
இதயத்தில் விழுந்தது திருமண மாலை.
ஆஹா.
உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம். உலகம் நமக்கு
உலகம் நமக்கினி ஆனந்த கோலம். இருவர் என்பதே
இருவர் என்பதே இல்லை, இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை.
இருவர் என்பதே இல்லை, நாம் ஒருவர் என்பதே.
இருவர் என்பதே இல்லை.
அண்ணே அண்ணே, குயில் பாட்டு.
அண்ணே வாங்கண்ணே, எவ்வளவு வயசான அண்ணே. அண்ணே மான தேடி ஒருத்தர் வந்தார்ல, அவர் மான தேடியே வரலையாண்ணே, என்ன தேடிதான் வந்தாரா?
ஏன்?
என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாராம்.
ஐயோ, கட்டிக்க வேண்டியதானே? வேணானா விடுமா, நீ சாமியை கும்பிடு.
ஏ எந்த குறை இருந்தாலும் கந்தன் குறை இருக்க கூடாது, சாமி குடுமா.
நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா கேட்க மாட்டேங்குது.
திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா,
திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
திருச்செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா,
திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, சிங்கார மயிலாடு தோட்டம் உண்டு.
சிறப்புடனே கந்த தோட்டம் உண்டு,
சிங்கார மயிலாடு
தோட்டம் உண்டு.
உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை,
முருகா உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை.
இங்கு உருவாகும் அன்புக்கோர் பஞ்சமில்லை.
இங்கு உருவாகும் அன்புக்கோர் பஞ்சமில்லை.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா,
திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம்.
பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம்.
பழமுதிர்ச்சோலையில் உதிர்ந்த பழம்,
பழமுதிர்ச்சோலையில் உதிர்ந்த பழம்.
பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞானப்பழம்.
பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞானப்பழம்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா,
திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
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 முருகா சுவாமி சுவாமி
வள்ளி வன வேடனாக வந்ததும் நாமே, வழி வீரனாக வந்திருப்பதும் நாமே. பூமை மனந்துள்ளதற்காகவே யாம் புரிந்த திருவிளையாடல்கள் இதுவும் ஒன்று. எம்மை மனந்தொழுக்க சம்மதம் தானே?
நிறைய திருவிளையாடல் புரிஞ்சுட்டீங்க. இருக்கட்டும் சுவாமி, எனக்கு ஒரு வர வேண்டும்.
என்ன வர வேண்டும்?
நமது திருமணத்திற்கு பிறகு உலக மக்கள் அனைவரும் தெய்வானை வள்ளி என்று உங்களை வழிபடாமல் வள்ளி தெய்வானை என்றே உங்களை வழிபட வேண்டும் சுவாமி. எனக்கே முதலிடம் வேண்டும்.
தாரத்தில் இரண்டாக இருந்தாலும் தரத்தில் உமக்கே முதலும் கொடுத்து இன்று முதல் இந்த உலக மக்கள் அனைவரும் வள்ளி தெய்வ யானை வள்ளி தெய்வ யானை என்று உன் பேரை முதலில் உச்சரித்து வள்ளி தெய்வ யானை சமேத எல்லோரும் அழைக்கப்படுவார். வரத்தை தந்தோம் முழங்கட்டு மக்கள் வாத்தியம்.
சம்மதம்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். ஊர் செழிக்க வேணும், ஞான தங்கமே ஊரெல்லாம் வாழ வேணும். பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும், கூத்து பெருக வேணும், ஞான தங்கமே ஊரெல்லாம் வாழ வேணும். பகவான சுகர் பெற்று பாராய வீரமுடகு ஸ்ரீராம ரூபமுடகும்
நித்ய ஜெய மங்களம்.
ராஜீவ நயன தியாக ராஜாதீராமனுடனே ஸ்ரீராம ரூபமுடகும் நித்ய ஜெய மங்களம் சுப மங்களம். டி டி சங்கரதாஸ் சுவாமிகள் நாமம்
வாழ்க வாழ்க.